என் பெயர் வந்து அகமது நதீம். 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட தந்தையார் வந்து தன்னோட பணியிடத்திலே வந்து மாரடைப்பால் காலமானார். அவர் வந்து திடுதிப்புன்னு இறந்ததுனால அவருடைய கொடுக்கல் வாங்கல் பற்றி தெரியலை. அதை பற்றி நாங்கள் தேடும்போது அப்போது என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்துருக்கிறார். அந்த கடன் திரும்ப வந்த உடனே அந்த கடனை வந்து பள்ளிவாசல் கட்டுற நிதிக்கு கொடுத்துடணும், நாங்கள் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு எழுதி வச்சுருந்தார். இது வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் ரொம்ப சாதாரணமான ஒரு போக்கு. ஏன்னா இஸ்லாமியர்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் அத்தா வந்து அம்மா தொழுகையாளி, நோன்பாளி, இபாதத்தான ஆள், அதெல்லாம் இருக்குது. ஆனால் அவர் பணக்காரர் இல்லை. அதே மாதிரி அந்த கடன் வந்து ஒரு சைஸபிள் அமௌண்ட். அந்த கடனை ஏன் அவர் வந்து பள்ளிவாசல் நிதிக்கு தரார் அப்படின்னு தரணும் அப்படின்னு எழுதி வைக்கிறார் அப்படின்னு யோசிச்சோன்னா, இஸ்லாமியர்களுடைய வேல்யூ சிஸ்டம் உள்ள பிலீஃப் சிஸ்டம், வேல்யூ சிஸ்டம் உள்ள ஈகைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விழுமியமாக இருக்குது. It's a core value. ஈகையில் வந்து 3 விதமான ஈகையை வந்து இஸ்லாமியர்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து கட்டாயமாக்கப்பட்ட ஈகை, அதை தான் நீங்கள் ஜக்காத்துன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட சொத்து மதிப்பு மேலே இருந்ததுன்னா தன் தேவைக்கு போக அந்த சொத்து மதிப்பில் 2.5% வந்து கொடுத்துடணும் அப்படின்றது கட்டாயமாக்கப்பட்ட ஈகை. இன்னொன்று வந்து பிறருக்கு உதவுகிற சாதாரணமான ஈகை, சதக்கான்னு சொல்லுவாங்க. மூன்றாவது வந்து முடிவில்லா ஈகை அப்படின்னு ஒன்று இருக்குது. முடிவில்லா ஈகை அப்படின்னா அவர்களோட இஸ்லாமியர்களோட நம்பிக்கைப்படி தன்னுடைய காலத்துக்கு பிறகும் தனக்கு நன்மை தரக்கூடிய ஈகை அப்படின்னு ஒன்று நம்புகிறாங்க. சரிங்களா? இந்த முடிவில்லா ஈகை அப்படின்றத 7ஆக பிரிக்கிறாங்க. அதில் முதல்ல கற்றுக்கொண்ட அறிவை பரப்புதல், ரெண்டாவது நீதியின் பால் நடக்கும் மகனை விட்டு செல்லுதல், மூன்றாவது குரானின் பிரதியை விட்டு செல்லுதல், நாலாவது பள்ளிவாசல் கட்டுதல், ஐந்தாவது வழிபோக்கர்களுக்கு மடம் கட்டுதல், ஆறாவது கால்வாய் கிணறு நன்னீர் நிலைகளை உருவாக்குதல், ஏழாவது தான் ஆரோக்கியமாக இருக்கும் போதே ஈகை செய்தல் அப்படின்னு 7 விதமாக பிரிக்கிறாங்க. இப்படி 7 விதமாக பிரிக்கும்போது இஸ்லாமியர்கள் மத்தியில் தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள ஈகை செய்வது ஒரு வழிமுறை அப்படின்னு இருக்கும்போது அவர்கள் தங்களால் ஆன ஈகையை செய்யும்போது இவ்வாறான ஈகை செல்வமாக சேருகிறது. அப்போ அந்த செல்வமாக சேரும் போதும் அதனுடைய நோக்கத்துக்கு அது பயன்படணும் அப்படின்ற போதும் அந்த செல்வத்தை தான் வக்ஃபுன்னு சொல்கிறாங்க. அந்த செல்வத்தை நிர்வகிக்கிறத வக்ஃபு போர்டு வச்சு நிர்வகிக்கிறாங்க. அது ஒரு அரசு நிறுவனம். அந்த செல்வத்தை வச்சு அவங்க பொதுவாக என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த செல்வத்தை வச்சு பள்ளிவாசல் கட்டுவாங்க, மதரசா நடத்துவாங்க, பள்ளிக்கூடங்கள் நடத்துவாங்க, மருத்துவமனைகள் நடத்துவாங்க, சிறு சிறு கிளினிக் நடத்துவாங்க, குறைந்த வாடகையில் வந்து கடை கட்டி வாடகைக்கு விடுவாங்க. அதன் மூலமாக சாதாரண இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய வாழ்க்கை பாட்டை அதில் நடத்திப்பாங்க. இடுகாடுகளை உருவாக்குவாங்க, பராமரிப்பாங்க, ஆதரவற்றோர் இல்லங்களை உருவாக்குவாங்க, ஏழை பெண்கள் திருமண உதவி செய்வாங்க, மருத்துவ உதவி செய்வாங்க. இந்த மாதிரி பல விதமாக வந்து ஒரு கம்யூனிட்டி சப்போர்ட்டை அதன் மூலமாக உருவாக்குவாங்க. வக்ஃபு சொத்து மூலமாக இதை உருவாக்குறாங்க.
இப்போது வக்ஃபு திருத்த சட்டம் அப்படின்றது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த கம்யூனிட்டி சப்போர்ட் ஃப்ரேம் ஒர்க்கை உடைக்குது. எப்படி உடைக்குது அப்படின்னா, வக்ஃபை வந்து இனிமே வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்கள் நிர்வகிப்பார்கள் அப்படின்றத முதல்ல ஆரம்பிக்குது. இஸ்லாமியர் அல்லாதவர்கள் அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து உட்கார போகிறது ஒன்றும் ஒரு நீதிமான் இல்லை. அந்த இடத்துக்கு வந்து உட்கார போகிறது யாருன்னு நமக்கு தெரியும். இந்துத்துவ சக்திகள் தான், இந்துத்துவவாதிகள் தான் வந்து உட்கார போகிறாங்க. ஸோ இந்துத்துவவாதிகள் இஸ்லாமியர்களின் வக்ஃபு சொத்துக்களை, ஈகை சொத்துக்களை நிர்வகிக்க போகிறார்கள். இது ஒன்று. ரெண்டாவது, வக்ஃபு நிலங்களையும் பள்ளிவாசல்களுடைய லெஜிட்டிமசியையும் இனிமே வந்து இஸ்லாமியர்கள் ப்ரூவ் பண்ணணும். ஒன்னொன்றுத்துக்கும் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற நிலைமையும், அதை வந்து யார் தீர்மானிப்பாங்கன்னா அவங்க தீர்மானிப்பாங்க, இது லெஜிட்டிமேட்டாக இல்லையா அப்படின்னு. பாபரி மஸ்ஜித்தின் தீர்ப்பு வந்த பிறகு, தீர்ப்பு நியாயம் இல்லை, தீர்ப்பு வந்த பிறகு பின்னான காலத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை எழுந்தால் அதனுடைய விளைவு என்ன இருக்குன்றதுக்கு யோசிக்கிறதெல்லாம் ரொம்ப யோசிக்கலாம் தேவையில்லை, சரிங்களா? சரி, இப்போது இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினால என்ன ஆகும் அப்படின்னா, இஃபெக்டிவ்லி ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்கிறேன். ஏன்னா வந்து ஜேபிசி கமிட்டியில் இருக்கிற மதிப்புக்குரிய ஆர் ராசா அவர்கள் பேச இருக்கிறார்கள், அவர் சட்ட நுணுக்கங்கள்லாம் அவங்க பேசுவாங்க, சரிங்களா? ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்கிறேன். இந்துத்துவ சக்திகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வக்ஃபின் மூலமாக இனிமே இஸ்லாமியர்கள் எங்கு தொழ வேண்டும், எங்கு தொழலாம், தொழக்கூடாது என்பதை முடிவு செய்வார்கள். எந்தெந்த அவருடைய நிலங்களை இஷ்டத்துக்கு திருடுவார்கள் சட்டத்தின் உதவியோடு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க ஒரு கம்யூனிட்டி சிஸ்டம் பில்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, கம்யூனிட்டி சப்போர்ட் சிஸ்டம் பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னா, அதுக்கு முக்கியமான காரணம் இஸ்லாமியர்கள் பல விதங்களில் தாங்கள் கைவிடப்பட்ட மக்களாக இருக்கிறதாக நினைக்கிறாங்க. அதில் நிறைய உண்மை இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர்கள் தங்களை தானே சுயாதீனமாக உதவி செய்து கொள்ள ஏற்படுத்துகிற இம்மாதிரி நிறுவனங்களை நொறுக்குவாங்க, சரிங்களா? கடைசியாக செத்தா எங்கே புதைக்கணும்னு முடிவு செய்வாங்க, அவங்க சொல்லுவாங்க. இந்த நிலைமை தான் வக்ஃப் திருத்த சட்டத்தினுடைய நிலைமை. சரி, இவ்வளோ சீரியஸான ஒரு மேட்டர். இதை பற்றி இஸ்லாமியர்கள் வந்து ஒசிஃபரஸாக இருக்காங்களா, அதாவது தங்களுடைய குரலை வந்து ஓங்கி ஒலித்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்களா அப்படின்னு நாம் கேட்டோம், அப்படி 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 பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் சில கேள்விகள் வருது. இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன யோசிச்சு பார்க்கணும், கூட சேர்த்து யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னா, இந்த நாட்டில் இஸ்லாமியர்களுடைய குடியுரிமை ஏற்கனவே கேள்விக்குறியில் இருக்குது, thanks to Edappadi Palaniswami. இந்த நாட்டில் அவர்களுடைய உணவு உரிமைன்னு ஒன்று கிடையாது. அவங்க சாப்பிட்றதுக்காக கும்பல் படுகொலை செய்யப்படுறாங்க பீஃப் சாய்ஸ்க்காக. அவங்களுக்கு காதலிக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா லவ் ஜிஹாதுன்ற ஒரு பொய்யை, லவ் ஜிஹாதுனா என்னன்னா நாடக காதல்னு ஒரு வெர்ஷன் இருக்குல்ல, அதோடைய muslim வெர்ஷன், சரிங்களா? தலித் இளைஞர்கள் மீது எப்படி நாடக காதல்னு ஒரு அவதூறை பரப்புறாங்களோ அந்த மாதிரி லவ் ஜிஹாதுன்னு சொல்லி இஸ்லாமிய இளைஞர்கள் மீது பரப்புறாங்க.
ஸோ லவ் ஜிஹாத் வந்து, ஆனால் நாடக காதலை தண்டிக்க, நாடக காதல் என்னும் பொய்யை தண்டிக்கக்கூடிய சட்டம் எங்கேயுமே இல்லை. ஆனால் லவ் ஜிஹாதுன்னு ஒரு பொய்யை தண்டிக்கக்கூடிய சட்டம் பல மாநிலங்களில் இருக்குது. சரிங்களா? அப்போ காதலிக்கும் உரிமை கிடையாது, படிக்கும் உரிமை கிடையாது. ஃபாத்திமா ஷேக் மாதிரி ஒரு பெண் வந்து ஐஐடி மெட்ராஸ்க்கு படிக்க போனால் அவங்க நிலைமை என்ன ஆச்சு? பாயல் தாத்வி, டாக்டர் பாயல் தாத்வியோட நிலைமை என்ன ஆச்சு? படிக்கும் உரிமை கிடையாது. இது எல்லாத்தையும் நான் விட்டு கொடுத்துட்றேன், நான் செகண்ட் கிளாஸ் சிட்டிசனாக வாழ்ந்துக்கிறேன், நான் பாட்டு என் தொழுவை உண்டு, என்னுடைய இபாதத்து உண்டுன்னு நான் என் காலத்தை ஓட்டிக்கிறேன், நான் தொழுதுட்டு செத்து போயிடுறேன் அப்படின்னு சொன்னால் இனிமேல் அதுவும் முடியாது. அதுதான் வக்ஃப் பில். சரிங்களா? ஓகே. இவ்வளோ கொடூரமான ஒரு பாசிச நிலையை நாம் எதிர்த்து பேசும்போது மக்களாக சில சிக்கல்கள் நமக்கு வருது. என்ன வருது அப்படின்னா, பொதுவாக எல்லாரையும் உள்ளடக்கி, இல்லை இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்கள் அல்லாதவர் எல்லாரையும் உள்ளடக்கி என்ன வருது அப்படின்னா, முதல்ல பாசிச எதிர்ப்பு, பாசிசம் பேசும்போது அது மக்கள்கிட்ட டிரான்ஸ்லேட் பண்ணுறது, அதை எடுத்துகிட்டு போகிறது ஒரு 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 சேலஞ்சாக இருக்குது. அதில் ஒரு சோர்வு வருது. இந்த சோர்வை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு ஊடகங்கள் குறிப்பாக ஃபேசிசமை நார்மலைஸ் பண்ணுறது, சாதாரணப்படுத்துதுன்ற வேலையை செய்கிறாங்க. சரிங்களா? பிஜேபி பாசிச கட்சி இல்லை, அது ஒரு மற்றும் ஒரு கட்சி அப்படின்னு ஒரு ஆங்கிளில் பேசுகிறதும், பிஜேபியும் திமுகவும் ஒன்றுன்ற மாதிரியும் நார்மலைஸ் பண்ணுறதும், இந்த மாதிரி ஆங்கிளில் போய் ஃபாசிசமுடைய தீவிரத்தன்மையை நார்மலைஸ் பண்ணுறாங்க. அது ஒரு ரொம்ப நார்மலான விஷயம் அப்படின்ற மாதிரி ஒன்று பேசுகிறாங்க. ரெண்டாவது, பொதுமக்களாக சந்திக்கிறது என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப்பை திறந்தா, இப்போ நம்ம மதன் தோழர் சொன்னார்ல, வாட்ஸ்அப்பை திறந்தா வெறுப்பாக கொட்டுது. எப்படின்னா, இஸ்லாமியர்கள் மீது மட்டும் இல்லை, தலித் மக்கள் மீது சாதி வெறுப்பு, உங்களுக்கு இடஒதுக்கீடு எதிரான பிரச்சாரங்கள், ஹிந்தி திணிப்புக்கு ஆதரவான கருத்துக்கள்னு அதுக்கு வந்து எல்லையே இல்லை. சரிங்களா? வெறுப்பாக கொட்டுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, முதல்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல அக்கறை கொண்டு பேசுகிற மக்களுக்கு ஒன்று சோர்வு இருக்குது. ரெண்டாவது, வாட்ஸ்அப் சூழல் நடுவில் வந்து அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, தனித்து விடப்பட்டதாக நினைக்கிறாங்க. அவங்கள சுற்றி வெறுப்பு இருக்குது, அவங்க தனித்து விடப்பட்டதாக நினைக்கிறாங்க. அப்போ தனியாக இருக்கும்போது என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி அமைதியாகிறாங்க. சரிங்களா? இப்போது இஸ்லாமியர்கள் பக்கம் வருவோம். இஸ்லாமியர்கள் ஏன் பேசுறதில்ல? இஸ்லாமியர்கள் ஏன் இதை வந்து வசிஃபரஸாக பேசுறதில்ல? ஆர் ஃபஸ்ட்டு பேசுறது இல்லைன்றது உண்மையான்றது வேறு கேள்வி, பட் பேசுறதில்லைன்னு ஒரு பேச்சு வச்சுப்போம். இஸ்லாமியர்கள் வசிஃபரஸாக ஏன் பேசுறதில்லை அப்படின்னா, இஸ்லாமியர்கள் இப்போது வந்து இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு இருக்கவங்க கிட்ட பேசுகிறத விட்டுருங்க. சரிங்களா? பொதுவாக பொது சமூகத்துக்கிட்ட பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல எடுத்தோடனே இஸ்லாமியர்கள் அவர்களுடைய பிரச்சனையை பேசும்போது அதை எப்படி டிஸ்மிஸ் பண்ணுவாங்கன்னா, இது வந்து ஒரு ஃப்ரிஞ்சோட வேலை, மெயின் ஸ்ட்ரீமான மக்கள் உங்களுக்கு அகென்ஸ்டாக இல்லை, ஒரு 4 உதிரிகள் உங்களுக்கு அகென்ஸ்டாக இருக்காங்க. ஹெச் ராஜா மெயின் ஸ்ட்ரீம் கிடையாது, அர்ஜுன் சம்பத் மெயின் ஸ்ட்ரீம் கிடையாது, ஆர்பிஎஸ் மணியன் மெயின் ஸ்ட்ரீம் கிடையாது, ஆடு வெட்டலான்னு இவங்க தான் சொன்னாங்க, வெட்டக்கூடாதுன்னு இவங்க தானே சொன்னாங்க, மெயின் ஸ்ட்ரீமாக மக்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ஃப்ரிஞ்சோட வேலைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா இந்தியாவிலேயே எல்லா அரசியல் அமைப்புகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் அமைப்புக்கும் இல்லாத அரசியல் பலம், கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அரசியல் பலம் கொண்ட ஒரே அரசியல் அமைப்பு ஆர்எஸ்எஸ். அவன் எப்படி ஃப்ரிஞ்ச்? அவன் எப்படி ஃப்ரிஞ்ச்? அப்போ அவனுக்கு இருக்க கிளை அமைப்புகள் அதெல்லாம் சேர்த்து பார்த்தா மொத்த இடதுசாரி அமைப்புகளும் நீங்கள் ஒரு பக்கம் வச்சிங்கன்னா தராசு எந்த பக்கம் இறங்கும்? அப்போ அவன் எப்படி ஃப்ரிஞ்ச்? ஆனால் ஃப்ரிஞ்ச் இல்லாத ஒரு மனிதனை, ஃப்ரிஞ்ச் இல்லாத ஒரு அமைப்பை நீங்கள் ஃப்ரிஞ்சுன்னு டிஸ்மிஸ் பண்ணுறோம் நம்ம. சரி, ரெண்டாவது, இது தமிழ்நாட்டில் நடக்காது, வடக்க தான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வரைக்கும் இதில் நிறைய உண்மை இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் ஒரு பக்கம் சீமான் வந்து தமிழ் பாசிசம் வளர்க்குறாரு, இன்னொரு பக்கம் பிஜேபி இந்து பாசிசம் வளர்க்குது. மணியரசன் ரெண்டையும் சேர்த்து தமிழ் இந்துன்னு பேசுகிறாரு. தமிழ் இந்துன்னு அவர் ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது வளரும். வளரும்போது அப்போது இதே பேட்டர்ன் வந்து சிமிலர் பேட்டர்ன் வந்து கர்நாடகாவில் இருந்திருக்கு. கன்னட உணர்வு இந்து பாசிசம் எப்படி கலந்து மாறுச்சு அப்படின்றது கர்நாடகாவில் ஏற்கனவே நடந்திருக்கு. ஸோ இது வந்து நடத்தி காட்ட முடியாதது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சரி, இன்னொன்று இருக்குது. இன்னொன்று வந்து நிறைய மக்கள் நம்ம நம்புறது என்ன அப்படின்னா, பிஜேபியை ஓட்டு போட்டு வெளியே தள்ளிட்டோம் அப்படின்னா ஃபேஷிசமை ரிவர்ஸ் பண்ணிடலாம், இது டெம்பரரி, இது ஒரு டெம்பரரி ஃபேஸ் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு நம்பிக்கை வந்து என்னென்னா, இது பெரும்பாலும் வலதுசாரிகள் பேசுவாங்க, சில பேர் வந்து லிபரலாக ப்ரொக்ரெசிவாக பேசுகிறவங்களும் இதை சாஃப்டாக பேசுவாங்க. என்ன பேசுவாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் எப்போவுமே ஒரு சட்டத்தின் ஆட்சிக்குள்ளே வரமாட்டாங்க, அவங்க தனியாக வெளியே இருந்துப்பாங்க, அவங்க வந்து ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸ் கோருவாங்க, அவங்களுக்கு எப்போவுமே muslim எக்ஸப்ஷனலிசம்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே தான் அவங்க இருந்துக்க முயற்சி செய்கிறாங்க, அவங்க எந்த ஒழுங்குக்குள்ளேயும் வரமாட்டாங்க. இதுதான் உங்களுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடோடைய பேசிக் ஆர்குமெண்ட்டும். சரிங்களா? ஸோ இப்போ இப்படி பேசுகிற இந்த ரெண்டு இது இருக்குல்ல, ஒன்று ஃபேசிசம் வந்து நம்ம வந்து ஓட் பண்ணி டெம்பரரியாக வெளியே தூக்கி அடிச்சிடலாம், ரெண்டாவது இந்த மாதிரி muslim எக்ஸப்ஷனலிசம் இருக்குது அப்படின்னு. இது ரெண்டுத்துக்கும் ஒரே பதில் தான் இருக்குது. ரெண்டுத்துக்கும் என்ன பதில் அப்படின்னா, 2014க்கு முன்னாடி, இப்போது நாம் சந்திக்கிற பாசிச அலை வருவதற்கு முன்னாடி டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் தான் சச்சர் கமிட்டி ரிப்போர்ட் வந்துச்சு. சச்சர் கமிட்டி ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சு? கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பிரதிநிதித்துவம் மூன்றுத்துலேயும் தலித் மக்களை விட மிக மோசமான நிலையில், பின்தங்கிய நிலையில் இருப்பது இஸ்லாமியர்கள்னு சொல்லுச்சு. அப்போது ஃபேஷிசமை ரிவர்ஸ் பண்ணால் நம்ம திருப்பி எங்கே போவோம்? சச்சர் கமிட்டி ரிப்போர்ட்டில் இருக்கிற இடத்துக்கு போவோம். சரிங்களா? சரி, muslim எக்ஸப்ஷனலிசம்னு ஒன்று இருக்குது, muslim மக்களை தாஜா செய்கிறாங்க அப்படின்னா இத்தனை வருஷம் தாஜா செஞ்சு ஏன் அவங்க அந்த நிலைமையில் இருக்காங்க?
அப்போது அப்படி ஒன்று நடக்கலை, சரிங்களா? அப்போது இன்னொரு சிறிய போக்கு இருக்குது. என்ன போக்கு இருக்குது அப்படின்னா, இஸ்லாமியர்கள் பிற்போக்கானவர்கள், அதனால் இந்த நிலையில் அவங்க இருக்கிறதுக்கு அவங்களே ஒரு காரணம். ஒன்று முழுமையான காரணம்னு சில பேர் சொல்லுவாங்க, இல்லை ஒரு பகுதி காரணம் அப்படின்னு வாதிடுறது. இந்த வாதம் இருக்குல்ல, இந்த வாதத்தை நீங்கள் வேறு எங்கேயுமே பேச முடியாது. எங்கேயாவது போய் ஜோசியம் என்னும் மூடத்தில் மூழ்கி இருக்கும் மக்களுக்கு நாம் உரிமை பேச மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? எங்கேயாவது பேச முடியுமா? அந்த மாதிரி சிரிச்சிருவாங்க. ஆனால் இஸ்லாமியர்களை பார்த்து ரொம்ப ஈஸியாக அந்த மாதிரி ஒரு வாதத்தை வைக்க முடியும். அப்படி வைக்கிறதுனால இப்போது இந்த இடத்துல குறிப்பாக நம்ம அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த நாட்டில் muslim எக்ஸப்ஷனலிசம், muslim அப்பீஸ்மெண்ட் இருக்குன்றதை தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்யப்படுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இந்த நாட்டில் ஃபாசிசம் வருவதற்கு முன்னாடி இன்ஸ்டிடியூஷனல் கம்யூனலிசம் இருந்துச்சு, நிறுவனமயப்பட்ட இந்து மதவாதம் இருந்துச்சு. இன்னைக்கு அது ஃபாசிசமாக மாறி இருக்கு, அவ்வளவுதான். சரி, அப்போ எப்படி தான் பேசுறது, அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன்னா இந்த எப்படி தான் பேசுறதுன்றதுக்குள்ளே ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து முஸ்லீம்கள் பேசுனா இது பிஜேபி ரொம்ப ரேப்பிடாக வளரும், இஸ்லாமியர்கள் தங்களுடைய பிரச்சனையை பேசுனா அது வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் வளர்கிறதுக்கு ஃபாடராக தீனியாக அமையும், அதனால் அவர்கள் மீது அக்கறை கொண்ட பொது சமூகம் இதை பேசணும் அப்படின்ற ஒரு போக்கு இருக்குது. இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி ஒரு போக்கு இருக்குது. இப்போ அப்படி ஆன போக்கு சரியா? இஸ்லாமியர்கள் எப்படி பேசணும், இந்த பிரச்சனையை பற்றி எப்படி பேசணும் அப்படின்னா, நம்ம ரொம்ப சிம்பிளாக பெரியாரிடமும் அண்ணல் அம்பேத்கரிடமும் சென்று பார்க்கலாம். இப்போது காஸ்ட் ப்ரைடுன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதில் மனோஜ் மிட்டா அப்படின்ற அறிஞர் என்ன எழுதுறாரு அப்படின்னா, அவர் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் நடந்த வழக்குகளை வச்சு பிரிட்டிஷ் காலத்தில் இந்தியாவில் சாதி என்பது எப்படி இயங்குச்சு, அதோடைய இயங்குமுறை என்ன அப்படின்றத விவரிக்கிறார். அப்படி விவரிக்கும் போது பல கோர்ட் கேஸில் பிரிட்டிஷ் காலத்தில் அவர் அடிக்கோடிட்டு காட்டுறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வர்ணாசிரமத்தில் எந்த அடுக்கில் இருக்கான் அப்படின்னு வர்றது அவனுடைய சொத்துரிமை, சிவில் உரிமையை வந்து நேரடியாக பாதிக்குது. நேரடியாக அதை சைட் பண்ணி ஜட்ஜஸ் வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல ஒரு கன்சிஸ்டன்ட் த்ரெட்டாக வர்றது என்ன அப்படின்னா, சூத்திர பஞ்சம வகுப்பை சார்ந்த மக்களுக்கு வந்து அவங்களுடைய சொத்து மீது பார்ப்பனிய மேலாதிக்கம் இருக்குது அப்படின்றது அந்த புத்தகத்தில் அவர் ரொம்ப தெளிவாக எடுத்து காட்டியிருக்காரு. அதனுடைய ஒரு நவீன வடிவம் தான் வக்ஃப் திருத்தம், சரிங்களா? அதோட நவீன வடிவம் தான் வக்ஃப் திருத்தம். அதே அந்த லாஜிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கிறிஸ்டியன்ஸ்க்கும் பேசலாம். FCRA regulations மூலமாக சர்ச்சோட ப்ராப்பர்ட்டிஸை முடக்கிறது மூலமாக அவங்களோட கம்யூனிட்டி சப்போர்ட் சிஸ்டமையும் நொறுக்குறாங்க.
அதுவும் அதே லாஜிக் தான். அப்போது பெரியார் என்ன சொல்லித்தரார் நமக்கு அப்படின்னா, பெரியார் விமர்சித்த மாதிரி மதங்களை யாரும் விமர்சிக்க முடியாது. அவர் இஸ்லாத்தையும் விமர்சிச்சிருக்காரு. ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சொல்கிறாரு, islam ஒரு திராவிட மார்க்கம் அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பொருள் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு சுயமரியாதை உண்டு, அவர்களுக்கு சமூக நீதியில் பங்கு உண்டு. எப்படி உண்டு அப்படின்னா, தனியான ஒரு கூட்டத்தினராகவோ அவர்களுக்கு நாம் பெரும்பான்மையினர் அவர்களுக்கு செய்யும் பெருந்தன்மையின் மூலமாக உரிமை பெறுபவர்களாகவோ இல்லை, பார்ப்பனர் அல்லாதவர்களில் ஒரு அங்கமாகவே இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னு சொல்லி பெரியார் அந்த அர்த்தத்தில் தான் பேசுகிறார். இது ஒன்று. சரி, அடுத்து அம்பேத்கர் கிட்ட போவோம். அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அண்ணல் அம்பேத்கர் வந்து சாதியை அழிப்பதற்கான ஒரு முயற்சியாக மத மாற்றத்தை மேற்கொண்டவர். அது எல்லாருக்கும் நமக்கு தெரியும், நம்ம பார்த்துருக்கோம். இப்போது அம்பேத்கர் வந்து மதம் மாறுகிறார். அவரை பின்தொடர்ந்து பல தலித்துகள் மதம் மாறுகிறார்கள். பிறகு அம்பேத்கர் இறந்து போகிறார். ஆனால் அந்த இன்ஸ்பிரேஷன் வந்து இருக்குது அப்படியே. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, over the course of time இந்த நாட்டில் பல தலித் மக்கள் வந்து மதம் மாறுவதை ஒரு வழிமுறையாக கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு சிறு பகுதியினர் தான். ஆனால் பெரும்பான்மை பகுதியினர் தலித் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய உரிமைகளுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் நான் தங்களுடைய உரிமைகளுக்கு எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் மாஸ் கன்வர்ஷன் பண்ணிடுவேன் அப்படின்றத ஒரு ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்துகிறாங்க. அவங்க பண்ண மாட்டாங்க, கன்வெர்ட் ஆக மாட்டாங்க, ஆனால் மாஸ் கன்வர்ஷன் பண்ணிடுவேன். ஸோ அம்பேத்கரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்ட பல தலித் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய உரிமையை கோரும்போது அதற்கு பிரச்சனை வரும்போது பல சமயங்களில் வந்து நாங்கள் வந்து கூண்டோடு மதம் மாறிடுவோம் என்பதை ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்துகிறார்கள். அதை அவங்க பண்ணுறாங்களா இல்லையான்றது வேற கேள்வி, இல்லை அவங்க மதம் மாறி போகிற மதத்தில் சாதி இருக்கா இல்லையான்றது வேற கேள்வி, அவங்களுடைய சமூக யதார்த்தம் மாறுதான்றது வேற கேள்வி. ஆனால் இப்படியான ஒரு துருப்புச்சீட்டாக அதை பயன்படுத்துகிறாங்க. இஸ்லாமியர்கள் மீது ஒவ்வொரு முறையும் ஒரு ஒடுக்குமுறையை ஏற்படுத்தும் போது அந்த துருப்புச்சீட்டை பாசிசவாதிகள் நசுக்குகிறார்கள். இதை நம்ம கவனம் எடுத்துக்கணும். அப்போது ஊர் தெரு வழியாக தன்னுடைய இறந்த உறவினரின் உடலை எடுத்துகிட்டு போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிரச்சனை வருது, அது தன்னுடைய சுயமரியாதை மறுக்கப்படுதுன்னு ஒரு தலித் வந்து நாளைக்கு நான் இதை வந்து காரணம் காட்டி நான் இஸ்லாத்துக்கு போவேன் அப்படின்னு சொன்னால், அங்கே எனக்கு அந்த சுயமரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், வக்ஃபு திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அங்கே போனாலும் நீ என்கிட்ட தான் வரணும், கபர்ஸ்தான் என் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லுது. அப்போது ஓவராலாக இதற்குள் மறைமுகமாக தலித் ரைட்ஸும் இருக்குது. முடிவாக வக்ஃபு உட்பட இஸ்லாமியர் மீதான ஒடுக்குமுறையை பெரியார் அம்பேத்கர் கண்கொண்டு காண்பது பார்ப்பனிய பாசிசத்தை எதிர்ப்பதில் நம்மளை முன்னகர்த்தும். வக்ஃபு விவகாரத்தில் நம் சார்பாக பங்காற்றும் அண்ணன் ஆராசா அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.